தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் ஆழ்வாராம்பூண்டி ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. இது புஞ்சை இடம். இது பத்து ஏக்கர் வந்திருக்குதுங்க. லோ பட்ஜெட்டு. ஒரு சென்டின் விலை வந்து இருபதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. இது இறுதியான விலையில், இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நம்ம உத்திரமேரூர் பஸ் ஸ்டாண்டு சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எட்டு கிலோமீட்ரு உட்புறமாக தான் சைட்டு அமைஞ்சிருக்குது. ஒரு புஞ்சை இடங்க இது. இதில் வந்து சர்வீஸ் கிடையாது, கிணறு மட்டும் இருக்குது. இந்த கிணறு வந்து உங்களுக்கு பவுண்டரி காட்டுற பாருங்க, ஒரு அருமையான கிணறு. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணீர் பிரச்சனை கிடையாது. இங்கே ஃபுல்லாகவே வந்து விவசாயம் தான் செய்கிறாங்க. ஒரு ஆர்கானிக் விவசாயம் செய்வதற்கு தரமான சைட்டுங்க இது. பாருங்கள், ஒரு பெரிய கிணறுங்க. இதில் வந்து வத்தாத கிணறு இது. இது அருமையான கிணறு, தண்ணி பிரச்சனையே வராதாங்க. இது இது மொத்தம் வந்து ரெண்டு பங்காளிகள் இந்த பத்து ஏக்கர் வந்து இடம் கொடுத்துருக்காங்க. இடம் வந்து ஸ்கொயராக தான் இருக்குதுங்க. ஒரு புஞ்ச இடங்க, ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு, ஒரு ஆர்கானிக் விவசாயம் செய்வதற்கு தரமான சைட்டு, இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டு. வழித்தடம் பார்த்தீங்கன்னா பட்டா வழித்தடம் தான். நமக்கு இருபது அடி வழிப்பாதை, பத்தா வழி வழித்தடம் வந்து கொடுக்குறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் வந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் வரும். அருமையான சைட்டு. ஆழ்வாராம்பூண்டி ஊராட்சியில் சைட்டு இருக்குது. இடம் வந்து ஸ்கொயராக இருக்குதுங்க, பெண்டு கிடையாது. பவுண்டரி ஃபுல் பவுண்டரி காட்டுற பாருங்க. இது வந்து ரெண்டே ஓனர் தாங்க. டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குது. பூர்வீக சொத்து தான். டாக்குமெண்ட் வந்து தெளிவாக இருக்குதுங்க. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு, ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை வைப்பதற்கு ஒரு தரமான சைட்டு. இந்த இருபதாயிரம் ரூபாய் வந்து இறுதியான விலை இல்லைங்க, இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. ஒரு சென்டின் விலை இருபதாயிரம் சொல்கிறாங்க. விலை விவரங்களை வந்து ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம் தாங்க. பத்து ஏக்கருங்க. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா ஆழ்வாராம்பூண்டி ஊராட்சியில் இருக்குது. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சைட்டு வழித்தடம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆலமரம் ஆழ்வாராம்பூண்டி டு மீனாட்சி காலேஜ் வரைக்கும் அந்த புக்கத்துறை மாமன்ற ரோடுக்கு போயிட்டு ஜாயிண்ட் ஆகுது. மிஸ் பண்ணிடாதீங்க. வழித்தடம் கிளியராக இருக்குது. பத்து ஏக்கருங்க. ஒரு சென்ட் விலை இருபதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு எண்பது கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு முப்பத்தைந்து கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரம் ஒரு முப்பத்தைந்து கிலோமீட்டர் வருங்க. அருமையான சைட்டு. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனராண்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.